அந்த இஸ்ரவேல் வம்சத்தார் பெயரிடுறாங்க. என்னன்னு பெயரிடுறாங்க தெரியுமா? மன்னா என்று பெயரிடுகிறார்கள். தேனிட்ட பணியாரமா இருந்ததா? என்னதுங்க? மன்னா. மன்னா எப்படி இருந்ததுங்க? அதே ஜனம்தான். எந்த ஜனம் இது எனக்கு தேனிட்ட பணியாரம்னு சொல்லிச்சுதோ அதே ஜனம்தான் எண்ணாகமம் எழுதின புஸ்தகம் 21ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலையும் 5வது வசனத்திலையும் சொல்லுகிறது, வழி நிமித்தம் ஜனங்கள் மனமடிவடைந்தார்கள், அப்பமும் இல்லை தண்ணீரும் இல்லை, அற்பமான உணவு. அதே ஜனம் தான் சொல்லிச்சுது. எப்படி இருக்குது? தேனிட்ட பணியாரம். ஆண்டவர் கொடுக்கும் போதெல்லாம் எப்படி இருக்கிறாரு? தேனிட்ட பணியாரம். ஐயா இயேசுவா, இயேசு நல்லவருங்க, ரொம்ப நன்மை செய்யறாரு, ரொம்ப அற்புதம், என் வாழ்க்கையில எல்லாமே நன்மை தான், அவர் தேனிட்ட பணியாரமா இருக்கிற கர்த்தர் நல்லவர் நல்லவர். ஆனா பிரச்சனை வந்த உடனே, நெருக்கம் வந்த உடனே இப்ப என்னவா மாறிடுச்சு? அது அதே ஜனம்தான் அற்பம். ஐயா மன்னா மாறல பிரதர் சிஸ்டர், மன்னா மாறல. மன்னா அதே மன்னா தான், அதே தேனிட்ட பணியாரம் தான், அதே சுவை தான். ஆனா நீங்க என்ன ஆயிட்டீங்க தெரியுமா? வழி பிரயாணம், போகிற பாதை. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில போகிற பாதை என்னவா மாத்திடுச்சு தெரியுமா? அந்த சுவையை மறக்க வச்சிருச்சு. இயேசு நல்லவர் தான், சில பிரச்சனை வந்துடுச்சு, சில இழந்து போயிட்ட, இப்ப என்னவா மாறிடுற நீ? இயேசு என்னங்க இயேசு செஞ்சுட்டாரு? இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரி, இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில வழி பிரயாணம், போகிற பாதை அது இடுக்கமா இருக்குது, நெருக்கமா இருக்குது. இன்னைக்கு அதே மண்ணாதான் எப்படி மாறிடுச்சு தெரியுமா? அது எனக்கு அற்பமா இருக்குது. நான் சொல்லுவேன், வேதனைப்படுவாரு. நான் கர்த்தர், நான் மாறாதவர், யாக்கோபின் புத்திரர். அதாலதான் என்ன ஆகல? நிர்மூலமாகல. நீ நிர்மூலமாக இல்லாம ஓடுறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அவர் மாறல. நீங்க நினைச்சிட்டீங்க அவர் மாறிட்டாருங்க, அவங்களுக்கு செய்யறாரு எனக்கு செய்யல. நீங்க என்ன தெரியுமா யோசிக்கணும்? நான் எதுல குறைவா இருக்கிறேன், ஏன் என் வாழ்க்கையில இது நடக்குது? ஏசப்பா என்கிட்ட சொல்லுங்கப்பா, ஏன் இப்படிப்பட்ட பிரச்சனை நடக்குது? அன்னைக்கு தேனிட்ட பணியாரமா இருக்கிறவர் இன்னைக்கும் தேனிட்ட பணியாரமா தானே இருக்கிறாரு. அப்ப பாதைகளின் நிமித்தம் நீங்க என்ன பண்ணிடுறீங்க? சோர்ந்து போயிடுறீங்க.